அவர் ஒரு விஷயத்தை சொன்னார், எனக்கு அங்கேருந்து தான் கடிதம் வர வேணும், நான் அப்பதான் நான் போவேன் என்று. அது என்னதை குறிக்குது என்றால், நான் இந்த இதுக்கு மதிப்பளிக்க தேவையில்லை. குறிப்பாக அர்ச்சுனா சார்பாகவும் இந்த வைத்தியத்துறை வைத்தியர்களை மோசமாக தாக்குவதாக பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்பட்டதை நான் பார்க்கின்றேன். நான் சாதாரணமாக ஒன்றும் இல்லாமல், எங்களோட வார்த்தையில் சொன்னால் நெருப்பில்லாமல் புகையாது என்று சொல்வார்களே, அப்ப நீங்கள் அர்ச்சுனா திரும்பி வருகின்ற பொழுது மாலை போட்டெல்லாம் வரவேற்றிருக்க வேண்டும் என்று கேட்டார். அவர் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டப்படுகின்ற விடயங்கள் தொடர்பாக என்னால் ஒன்றும் சொல்ல முடியாது, ஆராய்ந்து அல்லது விசாரணை எடுக்கப்பட வேண்டும். ஆனாலும் கூடுதலாக லக்கு வைக்கப்படுவதை நான் பார்க்கின்றேன் இந்த ஊடகங்களூடாக. இதுக்கு பின்னால் ஒரு அரசியல் நோக்கம் இருப்பதாகவே நான் கருதுகின்றேன். நிச்சயமாக ஒரு எங்களோட பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருந்திருந்தால் இங்கே பல விடயங்கள் கவனிக்கப்பட்டிருக்கும்.
இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஒரு திடீரென்று ஒரு உணர்ச்சியால ஏற்படுத்துற மாதிரியான இந்த வகையான பிரச்சனைகள் தமிழ் தேசிய அரசியலை எந்த அளவு தூரத்தில் பாதிக்கும், அதில் ஏதாவது தாக்கம் செலுத்தும்?
நிச்சயமாக. மற்ற அந்த நீங்க திடீரென என்று சொல்ற விஷயத்திலையும் ஒரு நாங்கள் யோசிக்க வேண்டும். உண்மையில் அர்ச்சுனா அவர்கள் வைத்தியசாலையில் இருந்து கொண்டு ஒரு மக்களிடையே அவ்வளவு ஒரு எழுச்சியை ஏற்படுத்த முடியுதென்றால் அது சாதாரணமாக ஒன்றும் இல்லாமல், எங்களோட வார்த்தையில் சொன்னால் நெருப்பில்லாமல் புகையாது என்று சொல்வார்களே, அப்ப சில சில விடயங்கள் தொடர்ந்து நடந்து வந்து அந்த வைத்தியசாலை தொடர்ந்து நடந்து வந்திருந்த காரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் அல்ல பாதிக்கப்பட்டவருடைய உறவினர்கள் அல்லது பாதிக்கப்பட்டவர்கள் கூறிய வார்த்தைகள் இவ்வாறான ஒரு நிலைமையை அவருக்கு சாதமாக்கி கொடுத்திருக்க கூடும். அதை நாங்கள் மறக்கக்கூடாது. ஆனால் இவ்வாறு ஏற்படுத்தப்படுகின்ற இந்த எழுச்சிகள் அல்லது இது சம்பந்தமான விடயங்கள் என்பது உண்மையாக எங்களுக்கு நிலவக்கூடிய ஏனைய ஒரு அரசியல் ரீதியான அல்லது உரிமைகள் ரீதியான பிரச்சனைகள், தேசியம் சார்ந்து முன்னெடுக்கப்படுகின்ற நிகழ்வுகளை மழுங்கடிக்கிறதுக்கான ஒரு உத்தியாக இது இருக்கின்றது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் இவ்வாறு இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை அதை பூதாரமாக்கி எடுக்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுடைய முக்கியமான பல விடயங்கள் மறக்கப்படுவதாக போகும். உதாரணமாக காணாமல் ஆக்கப்பட்ட பிரச்சனையோ அல்லது இங்கே ஆக்கிரமிக்கப்படுகின்ற பிரச்சனை, இது போன்ற பல பிரச்சனைகள் எரிந்து கொண்டிருக்கின்ற பொழுது இவ்வாறு சின்ன சின்ன பிரச்சனைகள் மாறி மாறி உருவாக்கப்படுகின்ற பொழுது, இதை சின்ன பிரச்சனை நான் சொல்லுவது அதன் கருத்து என்ன, அதோடு ஏற்படுகின்ற பொழுது இது அங்கங்கே ஏற்படுகிற நிகழ்வுகள் அது ஒட்டுமொத்தம். அப்ப அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது அவை நிச்சயமாக ஒரு எங்களுக்கு ஒரு பாதகமான நிலைமையை ஏற்படுத்தும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
இந்த பிரச்சனையின் பின்னணி கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சாக்கள் ஆழமா இதை பார்க்குறாக்கள் சொல்லியிருந்தேன்னு சொன்னா, இது அடிப்படையில மத்திய மாகாண, அதாவது 13 இதோட சம்பந்தப்பட்டிருக்கு, மத்திய மாகாண அதிகாரங்களுக்கு இடையிலான பிரச்சனை தான் இப்படி வடிவம் எடுத்து நிற்கிறதுன்னு சொல்லுகிறேன். அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கு?
இல்லை, இப்ப நிச்சயமாக இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகம் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கு இந்த மத்திய மாகாண அரசுகள் மத்தியக்கும் மாகாணத்துக்கும் இருக்கின்ற அதிகார பிரச்சனைகள், அதுக்கு மேலாக இங்கே இருக்கக்கூடிய அல்லது அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளினுடைய தலையீடுகள் என்பதையெல்லாம் இந்த பிரச்சனைக்கான காரணங்களாக இருக்கின்றது. இப்ப இந்த நியமனத்தை பார்க்கின்ற பொழுது அர்ச்சனா அவர்களுக்கு இந்த மாகாணத்தினால இடமாற்ற கடிதம் வழங்கிய பொழுது கூட அவர் ஒரு விஷயத்தை சொன்னார், எனக்கு அங்கேருந்து தான் கடிதம் வர வேணும், நான் அப்பதான் நான் போவேன் என்று. அது என்னதை குறிக்கிறது என்றால், நான் இந்த இதுக்கு மதிப்பளிக்க தேவையில்லை, நான் அங்க பார்த்துக்கொள்ள, ஏன்னா நியமனம் அங்கே இருந்தால் அவருக்கு நேரடியாக வழங்கப்பட்டு வந்தது. அது வந்து மாகாணத்தினுடைய இந்த அவர்களுக்கான எந்த அறிவுறுத்தலும் இல்லாமல் அல்ல அறிதலும் இல்லாமல் நேரடியாக வழங்கப்பட்டது. அப்ப அது அவ்வாறான ஒரு நிலைமை கூட அர்ச்சனாவினுடைய இந்த செயற்பாடுகளை வைத்து அதன் பின்புலத்தை பார்க்கின்ற பொழுது கூட எங்களுக்கு வேறு ஒரு இப்படி ஒரு இருக்கலாமோ என்று மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகம் எழுவது கூட, அதாவது பிரச்சனைகளை தோற்றுவித்து நீங்கள் கூறியது போல மற்றவற்றை மலங்கடித்து இங்கே அது தேர்தல் காலத்தில் ஒரு குழப்பமான நிலையை தோற்றுவிக்கிற ஒரு நிகழ்ச்சிகளாகவும் இருக்கலாம் எல்லாம் யோசிக்க வேண்டிய நிலைமை இருக்கின்றது. எவ்வளவு உண்மை பொய் என்று எனக்கு தெரியாது, ஆனால் அவ்வாறான ஒரு நிலைமை இருக்கிறேன் நான் பார்க்கின்றேன். அப்ப அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது தொடர்ந்து எங்களுடைய அதிகாரங்களை மத்திய அரசானது தன்கசம் வைத்துக் கொண்டு அவ்வப்பொழுது எங்களுக்கிடையில் சில முரண்பாடுகளை தோற்றுவிக்கிறதுக்காக இவ்வாறான நோக்கங்களுடன் முரண்பாடுகளை தோற்றுவிக்கிறதுக்காக கையாளுவதாக கருதப்படலாம். அதுல இப்ப பிழையண்டல்ல, உண்மையும் அதுதான். என்ன இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாத்திரமில்லை, சாதாரணமாக நீங்க பாருங்கள், இந்த ஒரு நிறுவனத்தினுடைய கடைமட்ட ஊழியன் வந்து அவன் ஒரு அரசியல்வாதியினால நியமிக்கப்பட்டவனா இருக்கின்றான். எங்க யாழ்ப்பாணத்திலே நான் நிறைய இடத்துல பார்த்திருக்கின்றேன். அந்த நியமனங்கள் எல்லாம் குறித்த ஒரு அரசியல்வாதினால் வழங்கப்படுகின்றது. அவ்வாறு வழங்கப்பட்ட அங்கே பணிக்கு வருகின்ற பொழுது அவர் அந்த நிறுவனத்தினுடைய மேலதிகாரியினுடைய பணிப்புகளை கூட சரியான முறையில் கேட்காமல் விடுகின்றார். அவருக்கு ஏன்னா அந்த அங்கே அவர் யோசிக்கிறார், எனக்கு பின்புலம் இருக்கின்றது, நான் இதையும் செய்வேன். அவர் சம்பள ஏற்றத்தை அந்த நிறுவனத்துடைய தலைவர் சம்பளத்தை நிறுத்தி வைத்தால் அவர் அரசியல்வாதியின் துணையுடன் சம்பள ஏற்றத்தை பெற்றுக்கொண்டு போற பல நிலைமைகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அப்ப இப்படியான சிக்கல் எல்லாம் இந்த அரசியல் தலையீடுகள் தான் மத்திய அரசு திட்டமிட்டு அந்த அத்தகைய நடவடிக்கைகளை செய்கின்றது. அது உண்மையில் அந்த அதிகாரம் வந்து ஒரு சரியா ப்ராப்பர் சேனல் கூட சரியான வழிப்படுத்தல் நூடாக இப்படி இப்படித்தான் நடக்க வேண்டும் என்ற ஒரு செயற்பாடு இல்லாவிட்டால் நிர்வாக சீர்கேடுகள் நிச்சயமாக வரும். அது நிச்சயமாக ஒரு வகையில் இது மத்திய மற்றும் மாகாணங்களுக்கு இடையிலான ஒரு அதிகார பிரச்சனையாகவும் நாங்கள் பார்க்கலாம்.
அண்மை காலமாக தமிழ் ஊடகங்கள்லையும் சரி தமிழ் சமூகத்திலையும் சரி இந்த பெரியவர்கள் என்று மதிக்கப்பட்டார்கள், அந்த ஒரு ஆளுமை மிக்கவர்கள், இப்போ மருத்துவர்கள் மாதிரி கொஞ்சம் சமூகத்தில் மதிக்கப்பட்ட ஆட்களுக்கு எல்லாமே வசைபாடுறது, கல்லறிகிறன்னு சொல்லுங்க, இந்த மாதிரியான வேலைகள் நடக்குது. இதுக்கு பின்னால எதுவும் அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அரசியல் இதில் ரெண்டு வகையில் நான் பார்க்கிறேன். என்னுடைய அவதானம் இந்த விஷயத்தை வைத்து பார்க்கின்றேன். உண்மையில் இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் தொடர்பான பிரச்சனைகளில் சாவகச்சேரியை சேர்ந்தவர்களினுடைய வெளிப்படுத்தல்களை விட, முகநூலோ அல்ல வெளிப்படுத்தல்களை விட, சாவகச்சேரிக்கு அப்பால் வெளியிடங்களில் இருப்பவர்களும் இதற்கு மேலே புலம்பெயர்ந்திருக்கிறவர்களினுடைய வெளிப்படுத்தல்கள் தான், அதாவது வந்து அது தொடர்பான கருத்துக்கள், குறிப்பாக அர்ச்சுனா சார்பாகவும் இந்த வைத்தியத்துறை வைத்தியர்களை மோசமாக தாக்குவதாக பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்பட்டதை நான் பார்க்கின்றேன். நான் முக்கியமாக என்னுடைய முகநூல் இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள், அவர்கள் ஒரு வகையில் ஒரு ஆழ்ந்த அறிவு இதழ் செய்த பல்வேறு விஷயங்கள் வெளிப்படுத்தி வருபவர்கள் கூட சரியாக இதை புரிந்து கொள்ளாத இருக்கின்ற நிலைமை இருப்பது போல் தெரிகின்றது. ஒரு அன்பர், மிக ஒரு மதிக்கக்கூடிய தமிழ் பற்றுடைய ஒரு அன்பர் கேட்டார், நீங்கள் அர்ச்சுனா திரும்பி வருகின்ற பொழுது மாலை போட்டெல்லாம் வரவேற்றிருக்க வேண்டும் என்று கேட்டார். அப்படி அவருக்கு நான் பின் விளங்கப்படுத்தினேன் பிரச்சனைகளை, அப்படி பலருக்கு நான் விளங்கப்படுத்தினேன். அப்ப இங்கே என்ன ஏன் நான் சொல்றேன்னா, சாவகச்சேரி இருப்பவரோட மற்ற அங்காள இருப்பவர் புலம்பெயர் இருப்பவர்கள் அவ்வாறு இருக்கிற காரணம் இந்த ஊடகங்களின் வெளிப்படுது எங்களுக்கு தெரியும், என்ன நேரடியாக நாங்கள் அனுபவிக்கின்றோம், பார்க்கின்றோம். அப்போ அந்த நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த திரண்ட மக்கள்ல கூட அந்த சாவகச்சேரியில சாதாரணமாக விடயங்களை விளங்கினவர்கள், அன்றாடம் வைத்தியசாலை தொடர்பட்டவர்கள் வந்து மிக எண்ணிக்கையில் குறைவானவர்கள். நீங்க பார்த்திருந்தா தெரியும். ஏன்னா தெரியும் எங்களுக்கு நடைமுறை என்ன, பிரச்சனை என்ன, அது எவ்வாறு இது அணுகிறெல்லாம் தெரியும். அப்ப அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இந்த ஊடகங்கள் வந்து பிழையான தகவல்களை ஒரு மிக எக்ஸாக்ரேஷன், ஒரு பெரிய அளவில் மாற்றி பொய்களை கூட்டி அவ்வாறு சொல்வதனூடாக அவர்களை நம்ப வைக்கின்றது. அப்ப அவ்வாறு நம்ப வைக்கின்ற பொழுது அது ஒரு பாதகமான ஒரு ஆரோக்கியமற்ற நிலைமைக்கு போகின்றது. அதன் காரணமாக அந்த விடயங்கள் சார்ந்து பதிவுகளை மேற்கொள்பவர்கள், ஊடகங்கள்ல சமூக ஊடகங்கள்ல மேற்கொள்பவர்கள் தரமற்ற வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். இந்த பிரச்சனையை நாங்கள் சுட்டி காட்டுவது என்று சொன்னால் அது சரியான ஒரு வழியிலும் சரியான பதப்பிரயோகத்திலும் சொற்கள் பிரயோகத்திலும் நாங்கள் சுட்டி காட்டணும். அது ஒரு பண்பாக இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு சமூக ஊடகங்கள் வந்து இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சமூக ஊடகங்கள் வந்து பல தன்மை உடையவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டாகத்தான் இருக்கின்றது.
15 வயது பையனும் இருக்கின்றான், 75 வயது ஒரு அறிவு நிரம்பிய ஒரு அதிகாரியாக இருந்தவர்கள் கூட இருக்கின்றார்கள். அப்ப இந்த பலர் இந்த விளங்காத, குறிப்பாக இந்த உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றது. அடிப்படையில் எதையும் ஒரு தர்க்க ரீதியாக ஆராயாமல் அவ்வாறு உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் ஊடாக இவ்வாறான தாக்குதல்கள் எல்லாம் சமூக ஊடகங்கள்ல வருகின்ற பொழுது எதுவாக இருந்தாலும் அது சார்ந்தவர்களுக்கு நிச்சயமாக அது ஒரு பெரிய பாதிப்பை தான் கொண்டு வரும். இப்ப ஒரு சின்ன உதாரணம், இங்கே உள்ள வைத்தியர்கள் எல்லாரும் மோசமானவர்கள் என்று ஒரு பிம்பம் கட்டி எழுப்பப்படுகின்ற பொழுது இந்த சமூகத்துக்காக தங்களை அர்ப்பணித்து வேலை செய்கின்ற ஆயிரக்கணக்கான வைத்தியர்களுடைய மனம் பாதிக்கப்படும். அவர்கள் என்னடா இப்படி ஒரு பணி செய்தும் இப்படி எங்களை எல்லாருமே தூற்றார் என்றார். ஆனாலும் அவர்களுக்கும் ஒரு கடப்பாடு இருக்கின்றது. இந்த தங்களுடன் இருக்கின்ற இந்த கருப்பாடுகளை அவர்களும் இனங்கண்டு அதை திருத்துவதற்கு முயற்சிக்கத்தான் வேணும். உண்மையில அவ்வாறான ஒரு நிலைமையை அவர்கள் தெரியாதல்ல, இப்படியான பிரச்சனைகள் நடக்கின்றது என்பது நிச்சயமாக எல்லாருக்கும் அங்கே வைத்தியர்களுக்கு தெரிந்திருக்கும். அப்ப அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லாரும் இணைந்து அதை நீக்குவதற்கு ஏதோ ஒரு வகையில முயற்சி செய்திருக்க வேண்டும். அது கொஞ்சம் கடினம் என்பதும் எங்களுக்கு விளங்குகிறது. அதற்காக அனுசரித்து போகின்ற பொழுது அந்த பழியை மொத்தமாக அவர்களும் ஏற்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அது ஒரு ஆரோக்கியமான விஷயம் அல்ல. அந்த வைத்தியர்கள் ஒரு அர்ப்பணிப்பா மக்களை சேவை செய்கின்ற பொழுது அவர்கள் சமூகத்தால தூற்றப்படுவது, அவர்கள் பற்றிய பிழையான பிம்பங்களை ஏற்படுத்துவது என்பது எங்களுடைய எதிர்கால சமூகத்துக்கு ஒரு ஆரோக்கியமான விடயம் இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன். அதை தவிர இன்னும் சில குறிப்பிட்ட நபர்கள் மீது, குறிப்பாக சத்தியமூர்த்தி ஐயா மீது, அவர் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டப்படுகின்ற விடயங்கள் தொடர்பாக என்னால் ஒன்றும் சொல்ல முடியாது, ஆராய்ந்து அல்லது விசாரணை எடுக்கப்பட வேண்டும். ஆனாலும் கூடுதலாக இலக்கு வைக்கப்படுவதை நான் பார்க்கின்றேன் இந்த ஊடகங்களினூடாக. இதுக்கு பின்னால் ஒரு அரசியல் நோக்கம் இருப்பதாகவே நான் கருதுகின்றேன். சத்தியமூர்த்தி ஐயாவினுடைய பின்புலம், அவர் கிளிநொச்சி மையாக கொண்டவர், ஒரு பிரபல்யமான வைத்தியர், ஒரு குறித்த காலத்தில எல்லோராலையும் தெய்வமாக போற்றப்பட்ட ஒரு வைத்தியர். ஆனால் அதுக்காக நான் அவருக்கு வெள்ளையடிக்கிறேன் இல்லை, என்று அது காட்டப்படுகிற குற்றங்கள் தொடர்பாக எனக்கு எதுவும் தெரியாது, அது ஆராய்ந்து வந்தால் தான் தெரியும். ஆனாலும் அந்த கூடுதலாக அவர் மீதையே நடக்கப்படுகின்றது என்றால் கிளிநொச்சியை மையமாக கொண்ட ஒரு அரசியல் நிலைமைகளுக்காக அவர் மீது தாக்கத்தை ஏற்படுத்துவதாக நான் கருதுகிறேன். என்றால் சத்தியமூர்த்தி ஐயா வந்து அவர் ஒரு வைத்தியராக இருந்தாலும் எதிர்காலத்தில் சில வேளை அவர் அரசியலில் ஈடுபடலாம். அவர் சார்ந்திருக்கின்ற ஒரு கட்சியோ அல்லது அரசியல் தரப்போ இன்னொரு தரப்புக்கு ஒரு ஒரு பிரச்சனைக்குரியதாக எதிர்காலத்தில் மாறலாம் என்ற ஒரு நோக்கத்தில் அவருடைய பிம்பத்தை, அவர் தொடர்பான ஒரு சரியான பிம்பத்தை அகற்றுவதற்கான அல்ல பிழையாக சித்தரிப்பதற்கான முயற்சியாகவும் இருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. தனிப்பட்ட நான் சிந்தித்தேன், எதிர்காலம் தான் விட சொல்ல வேண்டும். இன்னொரு ஊடகத்தில் வழங்கப்பட்ட ஒரு விஷயத்தை கூட இவரை தாக்குவதற்காக பயன்படுத்தப்பட்டது போல இருந்தது. அந்த காலப்பகுதியில் சத்தியமூர்த்தி ஐயாவே அங்கே பணிப்பாளராக இல்லை, அவர் மீதான ஒரு இவர் இப்படியெல்லாம் செய்து போட்டார். அது ஊடகங்களுடைய தவறாகவும் இருக்கலாம். அதை தமக்கு சாதகமாக பயன்படுத்துகின்ற தரப்புகளின் வெளிப்படுத்தல்களாகவும் கூட இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக நீங்கள் சமூக ஊடகங்களை பார்க்கின்ற பொழுதும் சொல்லப்படுகின்ற விஷயங்களை பார்க்கின்ற பொழுதும் நிச்சயமாக இதன் பின்னால் பல அரசியல் காய் நகர்த்தல் இருப்பது போலத்தான் இருக்கின்றது. ஆனால் இது நிச்சயமாக இது அரசியலுக்கும் ஆரோக்கியம் இல்லை, எங்களுடைய வைத்தியத்துறைக்கும் ஆரோக்கியம் இல்லை, சமூகத்துக்கு ஒரு பாதிப்பைத்தான் கொண்டு
சாவகச்சேரியை மையப்படுத்தி இந்த பிரச்சனை உருவாகிறதுக்கு இதை சரியா கையாள தவறினதுக்கும் ரவிராஜ் எம்பிக்கு பிறகு இந்த மண்ணை பிரதிநிதிப்படுத்துகிற இந்த மண்ணின் மைந்தன் ஒருவர் தகுந்த அரசியல் பொறுப்பில் இல்லாமல் ஒரு காரணமா இருக்குமா?
ஒரு காரணமாக இருக்கலாம். அதுதான் முழு காரணம் என்றும் சொல்ல முடியாது. இந்திய தேர்தல் அமைப்புகளின்படி அவ்வாறான வாய்ப்புகள் இல்லை. முன்னர் தேர்தல் தொகுதி அடிப்படையில் இருக்கின்ற பொழுது மிக ஒரு வரையறுக்கப்பட்ட அந்த பிரதேசத்தில் உள்ள பிரச்சனைகளை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களால் கையாளக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. இப்பொழுது அவ்வாறான ஒரு நிலைமை இல்லை. இது மாவட்டம் என்று சொல்கின்ற பொழுது இங்கே நெடுந்தீவு தொடக்கம் இங்கே முருகண்டி வரையிலான பகுதியும், அதே மாதிரி இங்கே முழங்கால் தொடக்கம் பருத்துறை முனை, இப்படி எல்லாம் ஒரு பெரிய பிறந்த பிரதேசத்துக்குள்ள ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இயங்க வேண்டிய ஒரு தன்மையும், அது பாராளுமன்ற தெரிவுக்கும் பாதிப்பு. அந்த தெரிந்த பின்னர் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்து தன்னுடைய பிரதேசத்துக்கான சேவை செய்வதிலும் ஒரு பாதிப்பு. இது எங்களுடைய தேர்தல் முறைமையில் உள்ள பெரிய ஒரு பலவீனமாக இருக்கின்றது. நிச்சயமாக ஒரு எங்களுடைய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருந்திருந்தால் இங்கே பல விடயங்கள் கவனிக்கப்பட்டிருக்கும். குறிப்பாக இன்றைக்கு பொதுவாக மக்கள் மத்தியில் இங்கே இருக்கக்கூடிய அரச திணைக்களங்களின் தலைவர்களாக வேறு இடங்களில் பிரச்சனைக்குப்பட்டவர்கள் கொண்டு வந்து போடுகின்ற ஒரு குப்பை தொட்டியாக இருப்பதாக கூறப்படுகின்றது. பல அரச முக்கியமான அரச திணைக்களங்களில் நிர்வாக ரீதியாக கூட. அப்ப அது என்ன காரணம் என்றால், அவ்வாறு பிரச்சனைக்குரியவர்களை இங்கே போடுகின்ற பொழுது நீங்கள் கூறிய போல இங்கே ஒரு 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 வாய்ஸ், ஒரு மக்கள் பிரதிநிதி ஒருவர் இருந்தார் என்றால் உடனடியாகவே தடுத்து நிறுத்தி ஒரு ஒரு பொருத்தமானவர் போடுவதற்கு முயற்சி எடுப்பார். இங்கே அவ்வாறான வாய்ப்புகள் இல்லை. அந்த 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 நிலைமை காரணமாக பல பல இடங்களில் பல்வேறு பிரச்சனைகள், பொருத்தப்பாடின்மை அல்லது அவர்களுடைய தகமை, அதாவது ஒரு நிறுவனத்தை நடத்துவதற்கான ஒரு நல்ல ஆளுமை உள்ள நபராக இல்லாமை அல்லது ஒரு புரள் நடத்தை உள்ளவர்கள் என்ற வகையில் பல பிரச்சனைகள் இங்கே காணப்படுகின்றது. மக்கள் இவ்வாறான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். அங்க கொண்டு வந்து எங்கள்கிட்ட தான் போடுவார்கள் கதைக்காக்கள் என்று. அந்த வகையில ஒரு ஒரு பாராளுமன்ற பிரதிநிதி ஒருவர் குறித்த பிரதேசத்துக்கு இருப்பது என்பது பல பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வாய்ப்பாக இருக்கும். சில வேளையில இப்படியான பிரச்சனைகளை எங்கெங்கே எந்த தரப்புடன் கதைக்க வேணுமோ அவர்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கின்றது. அவருடைய குரல் கட்டாயம் எடுபடும். எனவே சுலபமாக தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஊடகங்களில் எல்லாம் வந்து இவ்வாறான ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்த வேண்டிய அல்லது ஒரு மக்கள் ஒரு எழுச்சி ஏற்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது. ஏன்னா சுலபமாக பிரச்சனை அவ்வப்பொழுதே சுலபமாக தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் என்பது உண்மையில் ஏற்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
நன்றி சார். இவ்வளவு நேரம் இந்த சாவகச்சேரி ஆஸ்பத்திரியை மையப்படுத்தின பிரச்சனைகள், அது பற்றிய கேள்விகள் எல்லாத்துக்குமே தெளிவான விளக்கம் அளித்ததுக்கு எங்களுடைய சேனல் சார்பாக நன்றிகள்.
சுமந்திரன் வந்ததால் மட்டும்தான் எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல் அதன் லக்கில் இருந்து திசை திரும்பியது அல்லது சிதைந்தது என்று நான் சொல்ல மாட்டேன். தமிழ் தேசிய ரீதியில் அரசியல் செய்கின்ற கட்சிகளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை விட ஏனைய கட்சிகள் இதுக்கு ஆதரவாகத்தான் இருக்கின்றது. ஏனைய கட்சிகள் என்று நான் சொல்லுகின்ற பொழுது தமிழரசு கட்சியையும் கொண்டு, ஏன் நாங்கள் ஒரு அரசியல் பலமா ஒன்று திரண்டிருந்தால் அவர்கள் அந்த சேனலூடாக அதனூடாகத்தான் வந்து கதைக்க பார்ப்பார்கள். பின்னை வந்து தாங்களே காரியம் இங்க வந்து எல்லாம் செய்யலாம் என்ற விஷயத்துல இறங்கி இருக்கிறான்னா நாங்கள் பலமற்று போயிருக்கிறோம். நாங்கள் ஒரு திரட்சியாக இல்லை. சுமந்திரன் வந்ததனால் அதை வேகப்படுத்தி இருக்கின்றார். தமிழ் தேசிய ரீதியில் அரசியல் செய்கின்ற கட்சிகளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை விட ஏனைய கட்சிகள் இதுக்கு ஆதரவாகத்தான் இருக்கின்றது. ஏனைய கட்சிகள் என்று நான் சொல்லுகின்ற பொழுது தமிழரசு கட்சியையும் கொண்டு குளத்துக்குள்ள விழுந்தா நீ மூழ்கிடுவோம் இப்படி என்ன செய்யறதுன்னா ஒருத்தர் நீந்தேலாம், ஒருவர் நீந்த பழக மாட்டார்கள். அதால இந்த எங்களுக்கு என்ன பொறுத்தவரை அதாவது என்ன பாதம் வரப்போகுது, நாங்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நியமிக்கின்றோம். அவர் இது போட்டு மூன்று பேரோடையும் நாங்கள் சமமா கதைக்கலாமா இல்லையா? அது இருக்கக்கூடியவர்கள் வந்து யாரும் ஒரு நேர்மையான விசுவாசமாக இருக்கிறார்கள் ஒரு கேள்வி இருக்குத்தானே. அப்ப சுமந்திரனாலதான் இவையெல்லாம் வந்ததென்று முழு பொறுப்பையும் அவர் மீது சுமத்த நான் விரும்புகிறேன்.